வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் நான்கு பிரளயம், அத்தியாயம் இருபத்தி ஐந்து, அடுத்த ஆண்டு. நமது கதையின் முடிவு நெருங்கி வரும் சமயத்தில் நாமும் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருக்கிறது. கேலண்டரில் ஏறக்குறைய ஒரு வருஷத்தை அப்படியே புரட்டி தள்ளிவிட்டு அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு வருவோம். அன்றைய தினம் சுதந்திர பாரத தேசத்தின் ஜெகத்ஜோதியான தலைநகரமாய் விளங்கிய டில்லி மாநகரத்துக்கு செல்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் இருந்து இந்தியா தேசத்துக்கு ஆகஸ்ட் மாதம் முக்கியமான மாதமாயிற்று. அந்த வருஷம் ஆகஸ்ட் மாதத்திலேதான் இந்தியாவின் சுதந்திர போராட்டம் அதன் உச்ச நிலையை அடைந்தது. பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருஷம் ஆகஸ்டில் முஸ்லீம் லீக் கொண்டாட விரும்பிய நேர் நடவடிக்கை, அதாவது டைரக்ட் ஆக்ஷன் தினம் இந்திய தாயின் திருமேனியை புண்படுத்தி அதன் மூலம் ஆகஸ்ட் மாதத்துக்கு முக்கியமளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் ஆகஸ்ட் மாதமோ இந்திய சரித்திரத்திலேயே இணையற்ற முக்கியம் பெற்றது. ஆயிரம் வருஷத்துக்கு மேல் அடிமையாக வாழ்ந்திருந்த பாரத தேசம் அந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தேசமாயிற்று. நாற்பது கோடி இந்திய மக்கள் விடுதலை பெறு அடைந்தார்கள். அதே சமயத்தில் அவர்களில் முப்பத்தி நாலு கோடி பேர் இந்திய யூனியன் என்னும் தனி சுதந்திர நாட்டினராகவும் பாக்கி ஆறு கோடி பேர் சுதந்திர பாகிஸ்தான் பிரஜைகளாகவும் பிரிந்தார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த வைபவத்தை தேசமெங்கும் மகத்தான உற்சாகத்துடனே கொண்டாடினார்கள். இந்திய சுதந்திர அரசாங்கத்தின் தலைநகரமான டில்லியிலே கொண்டாடினார்கள் என்று சொல்லவும் வேண்டுமா? அன்று காலையிலிருந்து டில்லியும் புதுடெல்லியும் ஒரே கோலாகலமாயிருந்தன. சுதந்திர திருநாளன்று மாலை டில்லி மாநகரம் அளித்த அலங்கார காட்சியைப் போல் அதற்கு முன்னால் அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான் காலத்திலே கூட பார்த்திருக்க முடியாது. அந்த நாளில் மின்சார விளக்கு ஏது? அல்லது இவ்வளவு பொதுஜன உற்சாகத்துக்குத்தான் இடம் ஏது? முக்கியமாக சரித்திர பிரசித்தமான சாந்தினி சவுக் என்னும் வெள்ளி வீதியும் அந்த வீதியில் உள்ள மணிக்கூண்டும் டவுன் ஹாலும் இன்னும் சுற்றுப்புறங்களும் அற்புதமான தீபாலங்காரங்களுடன் ஜெகஜோதியாக பிரகாசித்து கண்கொள்ளா காட்சியளித்தன.
சூர்யாவும் தாரிணியும் அன்று சாயங்காலம் டில்லியின் குதூகல கொண்டாட்டங்களையும் தீப அலங்காரங்களையும் பார்த்து கொண்டு வெள்ளி வீதியில் நடந்து கொண்டிருந்தார்கள். டில்லி நகரம் தீபங்களினால் ஜொலித்தது போல் அவ்விருவருடைய முகங்களும் பிரகாசமாயிருந்தன. இதே வெள்ளி வீதியில் சூர்யாவும் தாரிணியும் போலீசாரின் கையில் அகப்படாமல் இருப்பதற்காக வேஷம் தரித்துக் கொண்டும் வெளிச்சம் மேலே படாமல் ஒளிந்து மறைந்து கொண்டும் எத்தனையோ தடவை நடந்ததுண்டு. ஆனால் இப்போது அம்மாதிரியான பயமும் இல்லை, தயக்கமும் இல்லை, ஒளிவு மறைவுக்கு அவசியமும் இல்லை. சூர்யா கதர்குல்லா அணிந்து கொண்டும் தாரிணி ஆரஞ்சு வர்ண புடவை அணிந்து கொண்டும் பகிரங்கமாக கைகோர்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் நடந்தார்கள். பதினாயிரக்கணக்கான ஜனக்கூட்டத்துக்கு மத்தியில் நடந்த போதிலும் அவர்களுக்கு தங்களைத் தவிர வேறு யாரும் அக்கம்பக்கத்திலே இருப்பதாகவே ஞாபகமில்லை. அவ்வளவு மெய்மறந்த உற்சாகத்துடன் அவர்கள் உல்லாசமாக பேசிக்கொண்டு சென்றார்கள். இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து கொண்டாட்டமும் நடத்துவதை நம்முடைய ஜீவிய காலத்தில் பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருந்ததே, இதை காட்டிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் வேறு என்ன இருக்கிறது என்றாள் தாரிணி. நம்மை பொறுத்த வரைக்கும் இதைவிட மேலான அதிர்ஷ்டம் ஒன்று இருக்கத்தான் இருக்கிறது. அது நம்முடைய கல்யாண வைபவம்தான் என்று சொன்னான் சூர்யா. இன்று டில்லி நகரின் அலங்கார தீபங்கள் வானத்து நட்சத்திரங்களுடன் போட்டி போடுகின்றன என்று சொன்னால் பொருத்தமாகவே இருக்கும். வானத்து நட்சத்திரங்களை எண்ணினாலும் எண்ணலாம், இந்த தீபங்களை எண்ண முடியாது போல் இருக்கிறதே என்றாள் தாரிணி. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் வேறொன்று சொல்கிறீர்களே. நம்முடைய வரப்போகும் கல்யாணத்தை பற்றி நான் குறிப்பிட்டேன். இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் நாம் திருமணம் செய்து கொள்கிறது என்று பேசி முடிவு செய்திருந்தோம் அல்லவா? அதை பற்றி இப்போது உங்கள் அபிப்பிராயம் என்ன? தயவு செய்து சொல்ல வேணும் என்றான் சூர்யா. இதே வெள்ளி வீதியில் முன்னே நாம் எத்தனை தடவை போலீசுக்கு பயங்கி தயங்கி பதுங்கி நடந்திருக்கிறோம். அதையெல்லாம் நினைத்தால் வேடிக்கையாக இருக்கிறது. அப்போது நாம் பேசிக்கொண்டதை நினைத்தால் சிரிப்பாக வருகிறது. காந்திஜியினாலும் மற்ற மிதவாத காங்கிரஸ் தலைவர்களினாலும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வரப்போவதில்லை. அவர்களையெல்லாம் தலைமை பதவியிலிருந்து துரத்திவிட்டு பொதுஜன புரட்சி இயக்கத்தை நடத்த வேண்டும், சோசியலிஸ்ட் கட்சியினால்தான் அந்த மகா இயக்கத்தை நடத்த முடியும் என்றெல்லாம் பேசிக்கொண்டோம் அல்லவா? கடைசியாக பார்த்தால் அந்த மகாத்மா கிழவரும் மிதவாத காங்கிரஸ் தலைவர்களுமே இந்தியாவின் சுதந்திரத்தை நிலைநாட்டிவிட்டார்களே என்றாள் தாரிணி. அதை பற்றி இப்போது என்ன விவாதம்? எந்த சட்டியில் சுட்டாலும் பணியாரம் வேக வேண்டியதுதானே முக்கியம். பணியாரம் வெந்துவிட்டது, சுதந்திரம் வந்துவிட்டது. நாம் கல்யாணம் செய்து கொள்வதற்கிருந்த இதர தடையும் நீங்கிவிட்டது என்றான் சூர்யா.
இந்தியா உண்மையில் சுதந்திரம் அடைந்து விட்டதென்றா சொல்கிறீர்கள்? எனக்கு சந்தேகமா இருக்கிறது என்றாள் தாரிணி. அதிலே கூட சந்தேகம் வந்துவிட்டதா? காந்திஜியின் ஆத்மசக்தி வென்றுவிட்டது, இந்தியா சுதந்திரம் பெற்றுவிட்டது, பண்டிட் மவுண்ட் பேட்டனுக்கு ஜே என்று தேசமெல்லாம் ஒரே கோஷமாயிருக்கிறதே, அதில் சந்தேகம் என்ன இருக்க முடியும்? ஆகையால் நம் முன்னால் உள்ள அடுத்த முக்கியமான புரோகிராம் நம்முடைய திருமணம்தான் என்றான் சூர்யா. சூர்யா, ஒரே பல்லவியை திருப்பி திருப்பி பாடுகிறீர்களே. வேறு என்ன பல்லவியை இன்று பாடுவது? ஜனகணமன வந்தே மாதர கீதங்களைத்தான் ரேடியோவில் விடாமல் கொலை செய்து கொண்டிருக்கிறார்களே. ஆகையால் நம்முடைய கல்யாண தேதியை இந்த நாளில் நிச்சயம் செய்யலாம். இந்தியா தேசம் சுதந்திரம் அடைந்தது உண்மையானால் எதற்காக தேசம் இரண்டாக பிளக்கப்பட வேண்டும்? சுதந்திர இந்தியா சுதந்திரமாக செய்த காரியமா இது? இந்தியா இரண்டாக பிரிந்ததினால் இப்போது என்ன மோசம் போய்விட்டது? இரண்டு பிரிவுகளும் தனித்தனியாக சுதந்திரம் அனுபவித்து போகட்டுமே. மேலும் இந்தியா பிரிந்தது என்றால் கோடாரியை போட்டு பிளந்து விட்டார்களா? அல்லது பீகார் பூகம்பத்தைப் போல் பூகம்பம் வந்து பிளந்து விட்டதா? அப்படி ஒன்றும் இல்லையே. பாரத பூமி இன்னும் ஒரே பூமியாகத்தானே இருக்கிறது என்றான் சூர்யா. அதை பற்றித்தான் சந்தேகப்படுகிறேன். தாயின் இரண்டு கைகளையும் வெட்டி துண்டித்து தனியாக போட்டுவிட்டது மாதிரி எனக்கு தோன்றுகிறது. அதெல்லாம் ஒன்றுமில்லை. ஆதி காலத்திலிருந்து நம் இந்தியா தேசம் பல ராஜ்யங்களாக பிளவுபட்டே இருந்திருக்கிறது. அந்த பிளவுகள் அரசியல் காரணம் பற்றியவை. இது மதத்தின் பெயரால் ஏற்பட்ட பிரிவினை அல்லவா? அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. மதத்திற்காக ஏற்பட்ட பிரிவினை என்று எப்படி சொல்லலாம்? இந்தியாவில் முஸ்லிம்களும் பாகிஸ்தானில் இந்துக்களும் வாழ்ந்திருக்கத்தானே போகிறார்கள். அதுதான் சந்தேகம் சூர்யா. டான் பத்திரிகை இன்று பார்க்கவில்லையா? அமிர்தசரஸ் கடைவீதி தீப்பிடித்து எரிகிறதாமே. டான் பத்திரிகையில் வந்தது வெறும் புழுகாயிருக்கும். அப்படியே இருந்தாலும் இருக்கட்டும். தேசத்துக்காக நாம் கவலைப்பட்டதெல்லாம் போதும். எது எப்படியாவது போகட்டும். இப்போது நம் கல்யாணத்தை பற்றி சொல்லுங்கள். நமக்குள் கல்யாணம் எப்படி சாத்தியம்? மத வித்தியாசம் ஒன்று இருக்கிறதே. நீங்கள் ஹிந்து, நான் முஸ்லிம். இது என்ன புதிய தடை புறப்படுகிறது? நான் ஹிந்துவும் அல்ல, நீங்கள் முஸ்லிமும் அல்ல. நமக்கு மதம் என்பதே கிடையாது. மனித தர்மம்தான் நம்முடைய மதம். இதை பற்றி பல தடவை பேசி முடிவு கட்டியிருக்கிறோம். மேலும் நீங்கள் முஸ்லிம் மதத்தினர் என்பதாக நான் என்றைக்கும் நம்பவே இல்லை. சில சமயம் முஸ்லிம் ஸ்திரீயைப் போல உடை தரித்திருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் முஸ்லிம் ஆகிவிட முடியாது.
ஒருவருடைய தாயும் தகப்பனும் முஸ்லிமாயிருந்தால் ஒருவருடைய தாயும் தகப்பனும் முஸ்லிமாயிருந்தால் அதை பற்றி ரஜினிபூர் ராஜகுமாரிக்கு என்ன கவலை என்றான் சூர்யா. தாரிணி கலகலவென்று சிரித்தாள். முஸ்லிம் ஸ்திரீயை போன்ற வேஷம் சில காரியங்களுக்கு ரொம்பவும் சௌகரியமாயிருக்கிறது. இல்லாவிட்டால் ரஜினிபூர் அரண்மனையை விட்டு நான் வெளிக்கிளம்பியிருக்கவே முடியாது. ரஜினிபூர் ராஜாவும் அவருடைய தாயாரும் என்னை எப்படியாவது அங்கே இருக்க பண்ண வேண்டும் என்று பார்த்தார்கள். பாதி ராஜ்யம் கேட்டால் கூட கொடுத்திருப்பார்கள். ஆனால் நான் முஸ்லிம் ஸ்திரீ என்பதை அவர்களால் சகிக்க முடியவில்லை. அதனாலேயே நான் அங்கிருந்து புறப்பட சம்மதித்தார்கள். இப்போது கூட நான் உண்மையில் முஸ்லிம் மதத்தை சேர்ந்து விடவில்லை என்று சொன்னால் போதும், ரஜினிபூர் அரண்மனைக்கு நான் தான் ராணி. கூடவே கூடாது. என் இதய ராஜ்யத்துக்கு தாங்கள் ராணியாயிருந்தால் போதும். நமக்கு கல்யாணமானவுடனே. சூர்யா, உங்களுக்கு கூச்சம் என்பதே கிடையாதா? ஆயிரம் பதினாயிரம் ஜனங்களுக்கு மத்தியிலேதானா காதலையும் கல்யாணத்தையும் பற்றி பேசுவது? கொஞ்சம் தனி இடமாக பார்த்து உட்கார்ந்து கொண்டு பேசக்கூடாதா என்றாள் தாரிணி. அத்தியாயம் இருபத்தி ஐந்து அடுத்த ஆண்டு நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.